Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான அரைக்கீரை குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு அதை அப்படியே நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக கட் பண்ணி அதில் இருக்க புல்லெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே ஆல் என்ற பட்டனை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டுன்னு சீக்கிரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி பண்ணி முடிக்க போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் ஒரு நூறு கிராமுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம குக்கரில் டக்குன்னு போட்டுடலாம். அடுத்தது கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணது, தேவையான பூண்டு, பூண்டு பல் பாருங்க, தேவையான பூண்டு பல். அடுத்தது நாலு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். சட்டுன்னு முடிஞ்சிடும் இந்த கீரை குழம்பு. கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற இந்த கீரையை நம்ம போட்டுடலாம். நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச கீரை ஃபுல்லாக போட்டுடலாம். கீரை பார்க்க தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வெந்து வந்துச்சுன்னா கம்மியாக தான் ஆகிடும். இப்போ போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். அதுக்குன்னு ரொம்ப அதிகம் ஊற்றணும் இல்லை, ஓரளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா பருப்பு உள்ளே இருக்குது, பருப்பு வேகணும். இந்த கீரை வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா போதும். இப்போ ஒரு குக்கர் மூடியை போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், வேக விட்டுற போகிறோம். ஏன்னா அரைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து கீரையில் அதிகம் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக கீரையை எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், விசில் போட்டுருவோம். ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு விசில்லாம் போட்டாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் கீரையை எடுத்து கடைஞ்சி தாளித்து விட்டுடலாம். அவ்வளவுதான். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ விசில் எடுத்துட்டு பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அதில் இருக்கிற கொஞ்சம் கீரை அந்த தண்ணியை மட்டும் வடிச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போ ஒரு மத்தை போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். நான் குக்கரில் தான் கடையிறேன். நல்லா கீரை நைஸாக வெந்திருக்கு, பருப்பும் கீரையும் இதுலயே நல்லா மைய கடைஞ்சிருச்சு பாருங்க. சிலவங்க மிக்சியில கூட போட்டு அரைச்சிக்குவாங்க, அந்த மாதிரி நீங்க அரைச்சிக்கலாம். சூப்பரா கடைஞ்சாச்சு பாருங்க. இப்போ இந்த இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஊத்திக்கலாம். அவ்வளவுதான். இது குழம்பு தான் நம்ம செய்யறோம், அதனால இருந்த தண்ணியை நான் ஊத்திக்கிட்டேன். கீரைலாம் எடுத்தோம்னா ரொம்ப சீக்கிரத்துல முடிஞ்சிடும் வேலை. இப்போ நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். கீரை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போல எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு கால் ஸ்பூன் சீரகம். தாளிக்கும் போது மணமாக இருக்கும் சீரகம் போட்டு தாளிச்சோம்னா. இப்போ கருவேப்பிலை, உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் போட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த குழம்புல ஊற்றிடுறேன். பாருங்க, கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வேற வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான், அரைக்கீரை குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. இப்போ புதுசா செய்யறவங்களுக்குலாம் ரொம்ப எளிமையா இருக்கும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம் சட்டுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Bye friends.